உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புலிகளினுடைய ஆதரவாளர்களையும் புலம்பெயர்ந்த தமிழர்களையும் திருப்திப்படுத்துகின்றார் ஜனாதிபதி. எல்லோருமே திருடர்கள் கூறுகிறார் ஜனாதிபதி. மூன்று விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களை ஜனாதிபதி பயன்படுத்தினார் யாழ்ப்பாணம் வரும் பொழுது. நம்ப வேண்டாம், இது பொய்யான செய்தி. இவ்வாறு என்னதான் விடயங்கள் நடக்கிறது என்று பார்த்தால், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புலிகளுடைய அத்தியாயம் முடிந்து விட்டது என்று சொன்னார்கள். பொதுஜன பெரமுனையினர் தரப்பில் இருந்துதான் குற்றச்சாட்டுக்களும் எழுந்து கொண்டிருக்கின்றது. புலிகளுடைய ஆதரவாளர்களையும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் மக்களையும் திருப்திப்படுத்துவதற்காகவே மஹிந்த ராஜபக்ச அவர்களை பழிவாங்குகின்றார் ஜனாதிபதி என்று காரியவசம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். காரியவசம் அவர்கள் பல விமர்சனங்களை இந்த அரசின் மேல் வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை கடந்த காலங்களில் நாங்கள் செய்திகளில் பார்த்திருந்தோம். ஆனால் புலிகளையே அழித்து விட்டோம் என்று சொன்னவர்கள் புலிகளுடைய ஆதரவாளர்களை திருப்திப்படுத்துகின்றார் ஜனாதிபதி என்று புதிதாக தமிழ் மக்களை சீண்டி பார்க்கும் அளவிற்கான விமர்சனங்களையும் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்று விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார், அனைவருமே அரசியல் திருடர்கள். மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய வீடு முப்பதாயிரத்து ஐநூறு சதுர அடியை கொண்டது. பார்த்தால் ஒரு வயல் நிலம் போல பரந்து இருக்கின்றது. இருவருக்கு ஏன் இந்த பெரிய வீடு என்று ஜனாதிபதி கேட்கின்றார். நானூற்று எழுபது மில்லியன் அந்த வீட்டினை புனரமைப்பதற்காக செலவிட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு சம்பளம் வந்ததே தெரியாது, அதாவது பாராளுமன்றத்திலிருந்து சம்பளம் வந்ததே தெரியாது, அவர்கள் அதை அறியவில்லை என்று சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் அவர்களிடம் பணம் எவ்வளவு கொட்டி கிடக்கிறது என்று தெரிகிறதா என்று ஜனாதிபதி அண்மையில் ஒரு உரையில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு எதிராகத்தான் காரியவசம் அவர்கள் விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். அண்மையில் ஜனாதிபதி யாழ் வந்து சென்ற விடயம் அனைவரும் அறிந்த விடயம். ஜனாதிபதி மூன்று விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களை பயன்படுத்தி இருக்கின்றார் என்ற பொய்யான செய்திகள் பரவிக்கொண்டிருக்கிறது என்று பாதுகாப்பு செயலகம் தெரிவித்திருக்கின்றது. இது பொய்யான தகவல் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஜனாதிபதி எப்படி வந்து போகின்றார் என்பது அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் விடயமாகவே இருக்கின்றது. எப்பொழுதும் ஆட்சியில் இருப்பவர்களை விமர்சிப்பது என்பது எதிர்த்தரப்பின் வழமையாக இருக்கின்றது. ஆனால் இது கொஞ்சம் மிதமிஞ்சி புலிகளுடைய ஆதரவாளர்களை திருப்திப்படுத்தவும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் மக்களை திருப்திப்படுத்தவும் ஜனாதிபதி இந்த விடயத்தை செய்கிறார் என்று சொன்னால் அதை ஒரு கேள்வியாகத்தான் பல விமர்சகர்கள் பார்க்கின்றார்கள். இருப்பினும் ஏன் ஜனாதிபதி புலிகளினுடைய ஆதரவாளர்களை திருப்திப்படுத்த வேண்டும், ஏன் புலம்பெயர்ந்த தமிழர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற கேள்வி எல்லோருக்கும் எழும். இங்கே தமிழ் மக்களுக்கு எந்த தீர்வையும் ஜனாதிபதி தரவில்லை. அரசியல் கைதிகளுக்கான விடுதலை பற்றி ஜனாதிபதி பேசவில்லை. ஒரு சில விடயங்கள் பேச்சோடு மட்டும்தான் இருக்கின்றது, நடைமுறையில் எந்த விடயமும் வரவில்லை. நான்கு மாதங்கள் பொறுப்பேற்று நிறைவடைந்த பின்னரும் ஜனாதிபதி தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு விடயத்தையும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டினை தமிழர் தரப்பினர் முன்வைத்துக் கொண்டிருக்கும் போது, சிவனே என்று எங்கேயோ புலம்பெயர்ந்த தேசத்தில் மக்கள் இருக்கும் போது அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு ஜனாதிபதிக்கு என்ன தேவை இருக்கிறது என்று ஒரு விடயம் தொக்கு நிற்கிறது. பொதுவாகவே தமிழ் அரசியல் தலைவர்கள் புலிகளை வைத்து அரசியல் செய்தார்கள். இப்பொழுது பெரும்பான்மை இனத்து அரசியல் தலைவர்களும் புலிகளை வைத்தே அரசியல் செய்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு புலிகளுடைய அத்தியாயம் முடிந்துவிட்டது என்ற பின்னர் கூட இன்னும் புலிகளை வைத்து அரசியல் செய்பவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் ஜனாதிபதி அவர்களுடைய திட்டத்தில் முதலில் அரசியல் தலைவர்களுடைய செலவுகளை குறைக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அந்த வகையில் தான் மஹிந்த ராஜபக்ச அவர்களை அவருடைய உத்தியோகபூர்வ மாளிகையிலிருந்து வெளியேறுமாறு குறிப்பிடுகின்றார். அத்தோடு மட்டும் விடவில்லை, வேண்டுமென்று சொன்னால் நானே உங்களுக்கு வீடு தருகிறேன் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். ஒருவேளை யாழ்ப்பாண பக்கத்தில் வீட்டை கொடுத்து விட்டால் முடிந்தது கதை. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.